இப்போல்லாம் வர வர அந்த gaming phone மார்க்கெட் கொஞ்சம் சுருங்கிட்டே போகிற மாதிரி தெரியுது. இப்போ ஒரு சில வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா நாலு பிராண்ட்ஸ் கேமிங் ஃபோன்ஸ் லான்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. Lenovo, Red Magic, Black Shark, அப்புறம் அஃப்கோர்ஸ் asus. இப்போ ரெண்டு பிராண்ட்ஸ் தான் பாக்கி. இப்போ இந்த ரெண்டு பிராண்ட்ஸுமே கேமிங் ஃபோன்ஸுங்கிறத ரொம்ப வித்தியாசமாக அப்ரோச் பண்ணுறாங்க. இப்போ ரெட் மேஜிக் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க ஃபோன்ஸ் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. மெயின் ஸ்ட்ரீம் ஸ்மார்ட் ஃபோன்ஸ் மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது அவங்க ஃபோக்கஸ் இல்லை. அவங்க டிசைன் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை அவங்க கேமராவில் பண்ணுற காம்ப்ரமைசஸ் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, இப்போ ரெட் மேஜிக் டென் ப்ரோவில் கேமரா பம்ப் கிடையாது. ஃப்ரண்ட்டில் ஃபுல்லாக ஸ்க்ரீன் இருக்கணுங்கிறதுக்காக under display selfie camera use பண்ணுறாங்க. இல்லை ஆக்டிவ் கூலிங்காக ஐபி ரேட்டிங்கை சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க. பட் இப்போ asus எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட டிராஸ்டிக் ஆப்போசிட் அப்ரோச் சூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க gaming phone main stream audience ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும்னு ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அதுக்காக கொஞ்சம் கம்ஃபர்ட் அடி வாங்கினாலும் பரவாயில்ல, கேமரா பம்ப் கொடுத்துருக்காங்க. ஏன்னா கிம்பல் ஓஐஎஸ் கொடுக்கணுங்கிறதுக்காக. கொஞ்சம் பீக் பர்ஃபார்மன்ஸ் அடி வாங்கினாலும் பரவாயில்ல, ஐபி ரேட்டிங் கொடுப்போம், இல்லை கன்வீனியன்ஸ்க்காக ஒயர்லெஸ் சார்ஜிங் கொடுப்போம் அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ கைஸ், இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் ரெட் மேஜிக் இங்கே ட்ரை பண்ணுறது பெட்டர்னு நினைக்கிறீங்களா, இல்லை asus ட்ரை பண்ணுற அந்த மெத்தட் பெட்டர்னு நினைக்கிறீங்களா? கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரி, இப்போ இந்த R O G phone nine கிட்டத்தட்ட ஒரு மாதமாக என்னோட ப்ரைமரியாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கி வீடியோவில் இந்த ஏசுஸோட அப்ரோச்சில் எனக்கு என்ன பிடிச்சிருந்துச்சு, என்ன பிடிக்கல அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக சொல்ல போகிறேன். என் பேர் ஆஷ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C four E Tech Tamil. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக பட்டுச்சுன்னா கீழே இருக்கிற தம்ஸ் அப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓகே, முதல்ல பில்ட்லேருந்து ஆரம்பிப்போம். R O G phone எயிட்டில் asus டிராஸ்டிக்காக டிசைனை மாற்றினாங்க. அந்த டிசைனை இங்கே கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னமும் அந்த ரெகுலர் ஃப்ளாக்ஷிப் ஃபீல் இருக்குது. வெயிட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி ஏழு கிராம்ஸ். ஒரு ஐஃபோன் ப்ரோ மேக்ஸ் இல்லை எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ரா கிட்டத்தட்ட அந்த வெயிட்டில் தான் இருக்குது. இன்ஃபேக்ட் அந்த ரெண்டு ஃபோன்ஸோடையுமே இது இன்னும் வித் கம்மியாக இருக்குது. ஸோ கையில் பிடிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இப்போ இந்த பேக்கை பாருங்களேன், இது கொரில்லா கிளாஸ். பட் கீழே இருக்கிற பாதியில் ஒரு பேட்டர்ன் இருக்குது. ஸோ வெறும் ஸ்மூத்தான கிளாஸ் கிடையாது. நீங்கள் ஃபோனை கேஸ் போடாமல் யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கிரிப் கிடைக்குது. இப்போ எஸ், நீங்கள் ஆங்கிள் பண்ணி பார்த்தீங்கன்னா பிராண்டிங் நோட்டீஸ் பண்ண முடியும். மல்டிபிள் R O G logos கொடுத்துருக்காங்க. கேமரா பக்கத்தில் ஒரு சின்ன ரெட்டு, கீழே ஒரு சின்ன ரெட் டாட். பட் ஓவரால் இந்த பேக்கை பார்க்கையில் நார்மல் ஒரு gaming phone அப்படிங்கிற அந்த லுக் இல்லை. அஃப்கோர்ஸ் தேவைன்னா அனிமேஷன் யூஸ் பண்ணி கொஞ்சம் கேமிங் லுக் எடுத்துகிட்டு வரலாம், இல்லைன்னு சொல்ல. பட் ரெகுலர் ஃபோனாக யூஸ் பண்ணணும், பார்த்த உடனே என்ன இது gaming phone யூஸ் பண்ணுறியா அப்படின்னு யாரும் கேள்வி கேட்குற லெவலுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னா அந்த லுக்கும் இங்கே இருக்குது. இது போக ஐபி சிக்ஸ் எயிட் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க, ஒயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் யூஸ்வலாக நம்ம கேமிங் ஃபோன்ஸில் பார்க்குற ஃபீச்சர்ஸ் கிடையாது. அஃப்கோர்ஸ் கேமிங் ஸ்பெசிஃபிக் ஃபங்க்ஷனாலிட்டியும் இருக்குது. ஏர் ட்ரிகர்ஸ் இங்கேயும் அவைலபிளாக இருக்குது. பட் திருப்பியும் ஸ்டெல்த்தியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த ட்ரிகர்ஸ்குள்ளே எல்இடி கொடுக்குறது அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணல. அது மட்டும் இல்லை, இந்த ட்ரிகர்ஸ் கேமிங் ஃபீச்சராக இருந்தாலும் நார்மல் யூசர்ஸ்க்கு சில ஃபங்க்ஷனாலிட்டி கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு ஸ்குவீஸ் பண்ணிங்கன்னா ஏதாவது ஆக்ஷன் ட்ரிகர் பண்ண முடியும், இல்லை அந்த ரைட் ட்ரிகரை கேமரா ஷட்டர் கீயாக யூஸ் பண்ண முடியும்.
மற்றபடி ஹெட்ஃபோன் ஜாக்னு பார்த்தா எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு விஷயம் தான். ரெண்டு யூஎஸ்பி டைப் சி போர்ட்ஸ் இருக்குது. சைடில் இருக்கிறது U S B three point one, display port one point four சப்போர்ட்டோட. So video out functionality இருக்குது. எனக்கு இங்கே கொஞ்சம் கடுப்பாக இருக்கிற ஒரு விஷயம், கீழே இருக்கிற டைப் சி போர்ட் அது ஒரு சைடில் அலைன் ஆயிருக்கு. ஸோ நீங்கள் எந்த கண்ட்ரோலரோட யூஸ் பண்ணாலும், இப்போ ஏசுஸோட டெசன்ட் கண்ட்ரோலரோட யூஸ் பண்ணையில கூட ஃபோன் சென்டர் ஆகாது. சில தேர்ட் பார்ட்டி கண்ட்ரோலர்ஸில் டைப் சி போர்ட் ஆப்போசிட் சைடில் இருந்துச்சுன்னா ஃபோன் கண்ட்ரோலருக்கு கீழே தொங்கிட்டு இருக்கும். ஐ மீன் asus இன்னொரு ஒரு குணாய் இதுக்கு லான்ச் பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ஸோ எனிவேஸ், இந்த ஃபார்ம் ஃபேக்டர்லேருந்து இந்த ஃபார்ம் ஃபேக்டருக்கு asus மூவ் பண்ணையில் ஹைட் கிட்டத்தட்ட பத்து மில்லிமீட்டர்ஸ் கம்மியாக இருக்குது. ஸோ ஹைட் கம்மியாகையில் ஃப்ரண்ட் ஃபயரிங் ஸ்பீக்கர்ஸை கட் பண்ணாங்க. இது asus choose பண்ண ஒரு ட்ரேட் ஆஃப். பட் இப்போ அவங்க இன்க்ளூட் பண்ணியிருக்க கேஸில் சவுண்ட் நம்மளை பார்க்க சேனல் ஆகுது. ஸோ அந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. இன்னமும் R O G phone seven அளவுக்கு இது லவுடாலாம் இல்லை, ஆனால் அந்த அட்டென்ஷன் டு டீட்டெயில் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. திருப்பியும் அந்த R O G phone செவனோட compare பண்ணையில் one point four millimetre thickness கம்மியாக இருக்குது. அந்த திக்னஸ் கம்மி பண்ணையில் ஆறாயிரம் மில்லியாம்பர் பேட்டரியை போன வருஷம் அஞ்சாயிரத்தி ஐநூறுக்கு கட் பண்ணாங்க. அதையும் இங்கே இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோனில் அஞ்சாயிரத்தி எட்நூறு மில்லியாம்பர் பேட்டரி கொடுக்குறாங்க. பேட்டரி லைஃப் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் ஒரு எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ராலேருந்து R O G phone நைனுக்கு மா மாறினேன். எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ராவோட கம்பேர் பண்ணையில் எனக்கு ஒரு பத்து பதினஞ்சு சதவீதம் பெட்டர் பேட்டரி லைஃப் இந்த ஃபோனில் கிடச்சிது. அந்த ஃபோன்லேயே பேட்டரி லைஃப் நல்லா இருக்கும் தான் ஜென்ரலாக பார்ப்பீங்க. ஸோ அதோட ஒரு பத்து பதினஞ்சு சதவீதம் இங்கே பெட்டராக இருந்தது. சார்ஜ் பண்ணணுன்னு வரையில் அறுபத்தஞ்சு வாட் சார்ஜர் நாற்பத்தஞ்சு சதவீதம் பதினஞ்சு நிமிஷத்துலையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலையும் சார்ஜ் பண்ண முடியும். ஸோ ஃபாஸ்ட்டான சார்ஜிங். டிஸ்பிளேன்னு வரையில் போன ஜென்ரேஷன்லேருந்து பெரிய மாற்றம்னு எதுவும் இல்லை. அதே six point seven eight inches, அதே full H D plus. Refresh rate increase பண்ணியிருக்காங்க நூற்றி அறுபத்தஞ்சு ஹெர்ட்ஸ்லேருந்து நூற்றி எண்பத்தஞ்சு ஹெர்ட்ஸ். பட் எல்டிபிஓ இன்னமும் one to one twenty hertz தான். பிரைட்னஸ் லைட்டாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ இருக்கிற ஃபோன்ஸ்லேயே ரொம்ப பிரைட்டான ஒரு பேனல்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் நிட்ஸ் அவுட்புட் பண்ணுது ஆட்டோவில். ப்ளஸ் இது கேமிங் ஃபோனுங்கிறதுனால கூலிங் ரொம்பவே முக்கியம். அதனால ஆட்டோமேட்டிக்காக அந்த கொஞ்சம் வெளியில் யூஸ் பண்ணல பிரைட்னஸ் அப்படியே கட் ஆகிறது அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எதுவும் இல்லை. அவுட்டோர் யூஸ்க்கு பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொல்லலாம். இப்போ நெகட்டிவ்ஸ்னு பார்த்தீங்கன்னா ரெட் மேஜிக்கில் R O G phone seven மாதிரி கூட இது ஃபுல் ஸ்க்ரீன் டிஸ்பிளே கிடையாது. டாப்பில் ஹோல் பஞ்ச் இருக்குது. டிஸ்பிளேல H D R support, H D R ten plus support இருக்குது. ஆனால் டால்பி விஷன் கிடையாது. ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனரும் இங்கே அல்ட்ராசானிக் அவங்க கொடுக்கல. பட் இந்த ஆப்டிக்கல் ஸ்கேனர் ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு, அக்யூரேட்டாக இருந்துச்சு. ப்ளஸ் பிளேஸ்மெண்ட்டும் கம்ஃபர்டபுள்னு சொல்லலாம். ஓவரால் எனக்கு இந்த டிஸ்பிளே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மீடியா கன்சியூம் பண்ணுறதுக்கும் சரி, கேம்ஸ் விளையாடுறதுக்கும் சரி, எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே நல்லா இருந்தது. இப்போ கேமிங் பற்றி பேசையில் performance, of course R O G phone பற்றி ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ்க்காக தான் பார்த்துட்டு இருப்பீங்க. ஏன்னா ஜென்ரலாக R O G ஃபோன்ஸோட ஹைலைட்டே பர்ஃபார்மன்ஸ் தான். ஆனால் இங்கே தான் கொஞ்சம் மிக்ஸ்டாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். நான் இப்போ ஸ்டார்டிங்லேயே சொன்னேன்ல, asus அந்த மெயின் ஸ்ட்ரீம் ஆடியன்ஸ்க்கு கேட்டர் பண்ணுறாங்கன்ட்டு. ஸோ அதனால இங்கே சில காம்ப்ரமைசஸ் இருக்குது. ஐ மீன் R O G phone நைனில் இன்னமும் உங்களுக்கு கிட்டத்தட்ட eight elite best eight elite performance கிடைக்கும். மார்க்கெட்டில் இருக்கிற எல்லா ஃபோன்ஸ்லையுமே கிட்டத்தட்ட பெஸ்ட் பர்ஃபார்மர் இதுதான் சொல்லலாம். ஆனால் நான் கிட்டத்தட்டன்னு சொல்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இப்போ இது three D Mark Wildlife Extreme stress test. பேசிக்காக இந்த டெஸ்ட்டில் நீங்கள் கேம்ஸ் விளையாடையில் உங்கள் ஜிபியூ எப்படி புஷ் ஆகுதோ அந்த புஷ்ஷை இருபது நிமிஷத்துக்கு சிமுலேட் பண்ணுறாங்க. மோஸ்ட்டாக எல்லா எயிட் எலைட் ஃபோன்ஸுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த டெஸ்ட் முடியலை நாற்பதுலேருந்து ஐம்பது சதவீதம் பீக் பர்ஃபார்மன்ஸ் ட்ராப் பண்ணியிருக்கோம். அது காரணம் ஜிபியூ மேக்ஸ் அவுட் ஆகுது, மேக்ஸ் அவுட் ஆகையில் உங்களுக்கு ஹீட் அதிகமாகுது, ஹீட் அதிகமாகையில் த்ராட்டில் ஆகுது. இப்போ அந்த நாற்பது ஐம்பது சதவீதம் பர்ஃபார்மன்ஸ் ட்ராப் பண்ணையில் கூட இந்த ஃபோன்ஸ் எல்லாமே நாற்பத்தஞ்சு டிகிரிக்கு மேலே ஹீட் ஆகிடுது. சில ஃபோன்ஸ் ஐம்பது டிகிரி கூட தாண்டி போச்சு நம்ம டெஸ்டிங்கில். asus அவங்க கூலிங் இருக்கிறதுனால இதெல்லாம் கண்ட்ரோலில் தான் வச்சுருக்காங்க. R O G phone nine நாற்பத்தஞ்சு டிகிரிக்குள்ளே தான் இருக்குது. ஸோ இது எயிட் எலைட் ஃபோன்ஸ்க்கு ரொம்பவே நல்ல டெம்பரேச்சர். பர்ஃபார்மன்ஸ் லாஸ்னு பார்த்தீங்கன்னா கூட வெறும் பத்து சதவீதம் பீக் பர்ஃபார்மன்ஸ் தான் ட்ராப் ஆகுது. ஸோ உங்களுக்கு கேம்ஸ் விளையாடையில் ரேண்டம் ஃப்ரேம் ட்ராப்ஸ் எதுவும் இருக்காது, ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கும் கேமிங் எக்ஸ்பீரியன்ஸ். சரி, அப்போ என்னையா பிரச்சனை? கம்ஃபர்டபுளாக இருக்குன்ற, ஹீட் ஆகலைங்கிற, ஸ்டெடியாக இருக்குது கேமிங்கிற நல்ல விஷயம் தானே, இங்கே என்ன மிக்ஸ்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த நம்பர்ஸை பாருங்கள். asus அவங்க டியூனிங் ரொம்பவே கன்சர்வேட்டிவாக இருக்குது. இப்போது எயிட் எலைட் பற்றி எந்த பிராண்டோட கிளைம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட, குவால்காம் தான் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட எயிட் ஜென் த்ரீயோட நாற்பது சதவீதம் பெட்டர் ஜிபியூ பர்ஃபார்மன்ஸ் இதுதான் எல்லாருமே கிளைம் பண்ணுறது. ஆனால் R O G phone eight, R O G phone nine compare பண்ணிங்கன்னா இருபது சதவீதம் தான் ஜிபியூ பர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அதுக்கு காரணம் asus இங்கே ரொம்ப சேஃபாக டியூன் பண்ணியிருக்காங்க. இன்ஃபேக்ட் R O G phone நைனோட highest loop score Red Magic ten ப்ரோவோட lowest loop ஸ்கோரோட கம்மி. ஏன்னா ரெட் மேஜிக் ஃபோனில் வந்து ஆக்டிவ் கூலிங் இருக்குது, லிக்விட் மெட்டல் யூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க அவங்க அப்ரோச்சே டோட்டலாக இதுக்கு ஆப்போசிட்டான அப்ரோச். ஏன்னா ஃபோன் எவ்வளோ ஹீட் ஆனாலும் பரவாயில்ல, ஐம்பது டிகிரி கிட்டத்தட்ட தொடுது பரவாயில்லன்னு சொல்லி பர்ஃபார்மன்ஸ் தான் ஃபோக்கஸ் அப்படின்னு பண்ணியிருக்காங்க. இப்போ இது பெரிய இஷ்யூவாக இருந்திருக்காது. ஏன்னா asus எக்ஸ் மோட்னு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. நார்மலாக யூஸ் பண்ணணும்னா ரெகுலர் மோடில் யூஸ் பண்ணு, எக்ஸ் மோட் போனோன்னா ஃபோன் ஹீட் ஆகும், உனக்கு அதிகமான ஸ்கோர்ஸ் கிடைக்கும் அப்படின்னு அவங்க வச்சிருக்கலாம். இல்லை அதுக்கு மேலே ஒரு எக்ஸ் ப்ளஸ் மோட் கொடுத்துருக்காங்க. ஏரோ ஆக்டிவ் எக்ஸ் ப்ரோன்னு ஒரு கூலர் இந்த தடவை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, புது கூலர் மாடல். இது டெம்பரேச்சர்ஸை ரொம்பவே கம்மி பண்ணும் அப்படின்னு சொல்லிலாம் கிளைம் பண்ணுறாங்க. ஸோ டெம்பரேச்சர்ஸ் கம்மியாகையில் அந்த பெர்ஃபார்மன்ஸை டோட்டலாக ஓப்பன் அப் பண்ணலாம்ல, எதுக்கு த்ராட்டில் பண்ணணும்? பட் அவங்க டியூனிங் அப்படி இல்லை. சரியா, அப்போ கேமிங் ப்ரையாரிட்டினா ரெட் மேஜிக் தான் பெட்டரான ஃபோனா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் சிம்பிளாக ஆமாம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா asus ஹார்ட்வேரில் கொஞ்சம் சின்ன சொதப்பல் பண்ணியிருக்காங்க, இல்லைன்னு சொல்ல. பட் அதுக்கு காம்பன்சேட் பண்ணுற மாதிரி சாஃப்ட்வேரில் எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இன்ஃபேக்ட் அவங்களோட சாஃப்ட்வேர் ஃபீச்சர்ஸ் எல்லாத்தையும் பற்றி நான் பேசணுன்னா அதுவே ஒரு தனி முப்பது நிமிஷம் வீடியோவாக இருக்கும். ஒன்றும் இல்லை, சின்ன விஷயம், பேட்டரி எடுத்துக்கோங்களேன். ஸ்டெடி சார்ஜிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது ஹீட்டை கட் டவுன் பண்ணுறதுக்கு.
என்ன லெவலுக்கு பேட்டரி சார்ஜ் பண்ணலாங்கிறத நீங்கள் சூஸ் பண்ண முடியும். எந்த நேரத்தில் எப்படி சார்ஜ் ஆகணும், அதாவது ஃபோன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சார்ஜில் ரொம்ப நேரம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஸ்கெட்யூல் சார்ஜிங் ஆப்ஷன் இருக்குது. இதெல்லாம் போக அந்த பேட்டரியவே பைபாஸ் பண்ணி சார்ஜ் பண்ணணுன்னாலும் பண்ண முடியும் கேம் விளையாடையில். சரி, அது சார்ஜிங். இது gaming phone. ஸோ கேமிங்க்கு வருவோம். நீங்கள் கேமில் இருக்கையில் சைட்லேருந்து புல் டவுன் பண்ணிங்கன்னா இந்த கேம் ஜீனி ஓவர்லே வரும். இந்த மாதிரி ஓவர்லேலாம் இப்போ வர வர எல்லா ஃபோன்ஸ்லையுமே பார்க்குறோம். பட் எந்த பிராண்ட்லேயும் இந்த அளவு ஃபீச்சர்ஸ் ஆஃபர் பண்ணுறது கிடையாது. சிம்பிளாக அந்த ரியல் டைம் ஓவர்லே ஆப்ஷன் எடுத்துக்கோங்க, பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் இதில் கூட உங்களுக்கு என்ன இன்ஃபர்மேஷன் அது காட்டணும் அப்படிங்கிறத சூஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த கேமை நீங்கள் விளையாடிட்டு இருந்தீங்கன்னா இன்னும் எவ்வளோ நேரம் உங்கள் பேட்டரி நிற்கும், இதை ப்ரெடிக்ட் பண்ணுற ஆப்ஷனை கூட அங்கே சூஸ் பண்ண முடியும். வெறும் கேம் ரெக்கார்டிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட எக்கச்சக்கமான சின்ன சின்ன ஆப்ஷன்ஸ் அதுலேயும் சூஸ் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. இது போக சில ஏஐ ஃபீச்சர்ஸ் இருக்குது சில பாப்புலர் கேம்ஸ்க்கு. நான் இதை பெருசாக டெஸ்ட் பண்ணல, ஏன்னா நான் மொபைல் கேம்ஸ் விளையாடுறதில்ல. பட் உங்களுக்கு வேணும்னா இந்த சாய்ஸஸும் கொடுத்துருக்காங்க. இப்போ ஏர் ட்ரிகர்ஸ் எடுத்துக்கோங்க. இதை எத்தனை விதத்தில் ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். இது போக மோஷன் கண்ட்ரோல்ஸ்க்கும் சில ஆக்ஷன்ஸ் ட்ரிகர் பண்ணுறதுக்கு மோஷன் கண்ட்ரோல்ஸும் யூஸ் பண்ண முடியும். அதுக்கும் நிறைய சாய்ஸ் இருக்குது. இதெல்லாம் போக கீ மேப்பிங் ஆப்ஷன் எக்ஸ்டர்னல் கண்ட்ரோலருக்கு மட்டும் இல்லை, கீபோர்ட் மவுஸ் கனெக்ட் பண்ணி நீங்கள் கேம் விளையாடணுன்னா எப்படி விளையாடலாம் அப்படிங்கிறதுக்கும் பில்ட்னா ஆப்ஷன் கொடுக்குறாங்க. சூப்பர் ப்ரோ, அவ்வளோதானா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது எல்லாமே ஒரு ஒரு கேமுக்கும் தனியாக கஸ்டமைஸ் பண்ண முடியும் ஆர்மரி கிரேட்லேருந்து. இப்போ அந்த ஆர்மரி கிரேட்டுக்கு வருவோம். ஒரே ஆப்லேருந்து எல்லா கேம்ஸ், எல்லா கேம் ரிலேட்டட் ட்வீக்ஸ் எல்லாத்தையுமே ஆக்சஸ் பண்ண முடியும். இங்கே ஒரு ஒரு கேமுக்கும் தனி ப்ரொஃபைல் செட் பண்ணலாம். உதாரணத்துக்கு ஸ்லே த ஸ்பயர், இது ரொம்ப ஒரு சிம்பிளான கேம். இதை ரன் பண்ணுறதை நான் அல்ட்ரா டியூரபிள் மோடில் ரன் பண்ணலாம். கேமை லான்ச் பண்ண உடனே அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே மாறிக்கும். இப்போ அட்வான்ஸ்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா இங்கே எவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்குங்கிறத பாருங்கள். நான் சொன்ன மாதிரி இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி சாஃப்ட்வேர் மட்டும் டீட்டெயில் பண்ணணுன்னாலே அரை மணி நேரத்துக்கு மேலே போகும் வீடியோ. இங்கே எனக்கு பிடிச்ச இன்னொரு விஷயம் என்னென்னா, இவ்வளோ கஸ்டமைசேஷன் ஃபீச்சர்ஸ் இருந்தாலும் இது எல்லாமே அந்த ஆர்மரி கிரேட் ஆப்குள்ளே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் normal settings menu, overall phone use பண்ணையில பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப க்ளீனாக இருக்கும். அதாவது நீங்கள் புதுசாக R O G phone use பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா என்னடா அது என்ன நடக்குது அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷனே இல்லாமல் சிம்பிளான இன்டர்ஃபேஸ் மாதிரி தான் இனிஷியலாக தெரியும். இன்ஃபேக்ட் இங்கே நீங்கள் பார்க்குற இந்த கேமரி அஸ்தட்டிக்ஸை கூட மாற்றி டோட்டல் ஸ்டாக் லுக்குக்கு எடுத்துகிட்டு வர முடியும். வெறும் ஹோம் ஸ்க்ரீன் மட்டும் கிடையாது, யூஐயில் இருக்கிற எலமெண்ட்ஸ் எல்லாமே asusஓட இம்ப்ளிமெண்டேஷன், கூகுள் இம்ப்ளிமெண்டேஷன், இது ரெண்டுத்தில் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணலாம். மிக்ஸ் அண்ட் மேட்ச் கூட பண்ணலாம். ஸோ சாஃப்ட்வேர் R O G phone நைனுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவ், அதே சமயத்தில் பெரிய நெகட்டிவ் கூட. நான் இது இவ்வளோ பில்டப் பண்ணு பெரிய நெகட்டிவா என்ன வளர்ற அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம் இதெல்லாம் நல்லது தான். ஆனால் அப்டேட் பாலிசி ரெண்டே ரெண்டு android வெர்ஷன் அப்டேட்ஸ் தான். அஞ்சு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் கொடுக்குறாங்க. பட் அதான் அதை விடுங்க, அவங்க கேட்குற இந்த ரேட்டுக்கு ரெண்டு android வெர்ஷன் அப்டேட்ஸ் மட்டும்தான் கொடுக்குறாங்க. அது கண்டிப்பாக இந்த ஃபோனுக்கு ஒரு மேஜர் நெகட்டிவ். ஏன்னா இப்போலாம் மிட் ரேஞ்ச் ஃபோன்ஸ்லேயே உங்களுக்கு நாலு வருஷத்துக்கு மேலே android அப்டேட்ஸ் ஆஃபர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த rate flagship gaming phone latest eight elite ப்ராசஸரோட ரெண்டு வருஷம் தான் android அப்டேட்ஸ் அப்படிங்கிறது எனக்கு கரெக்டாக படல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கேமிங் ஃபோன்னா பரவாயில்ல, ரெண்டு அப்டேட்ஸ் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை அவங்க இன்னும் கொடுத்துருக்கணும்னு நினைக்கிறீங்களா? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரி, இப்போ நம்ம கேமராஸ்க்கு வருவோம். இந்த தடவை asus ஐம்பது mega pixel Sony Lite seven hundred sensor use பண்ணியிருக்காங்க ப்ரைமரியாக சிக்ஸ் ஆக்சஸ் கிம்பல் ஸ்டெபிலைசேஷனோட. இப்போ நான் ரீசெண்டாக கவர் பண்ண சைனீஸ் ஃபோன்ஸ் எல்லாமே அந்த வீடியோஸ்லாம் பார்த்துருந்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே அந்த இஐஎஸ் ஜிட்டர் வீடியோவில் எஸ்பெஷலி ஷாமி ஃபோன்ஸில் எவ்வளோ மோசமாக இருக்குங்கிறத பார்த்துருப்பீங்க. இந்த ஃபோனில் அந்த பிரச்சனை இல்லை. ஸோ ரீசெண்டாக லான்ச் ஆன பல எயிட் எலைட் ஃப்ளாக்ஷிப்ஸோட இந்த கேமிங் ஃபோனில் வீடியோ குவாலிட்டி பெட்டராக இருக்குது. ஸ்டில்ஸ்ன்னு வரையில் அந்த ஃபோன்ஸோடலாம் ஒரு லெவல் கம்மி தான். ஆனாலும் R O G phone nine நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணுச்சு. இப்போ கடைசி ஒரு மாதத்தில் இந்த ஃபோனை நான் யூஸ் பண்ணல, நடுவில் பெய்ஜிங் போயிருந்தேன், எங்கே வெளியில் போகலையும் என்னடா இந்த ஃபோன் எடுத்துன்னு வந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இல்லை. இப்போ நான் அதுக்காக இந்த எக்ஸ் டூ ஹண்ட்ரட் ப்ரோ இல்லை எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ரா அந்த லெவலில் இருக்க கேமராஸ்லாம் நான் சொல்ல, பட் எந்த பாயிண்ட்லையுமே கேமரா மோசமாக இருக்குது, நான் இதோட பெட்டரான ஃபோன் எடுத்துகிட்டு வந்திருக்கணும் அப்படிங்கிற ஃபீல் எனக்கு இல் இல்லவே இல்லை. ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி R O G phone நான் யூஸ் பண்ணியிருந்தேன்னா கண்டிப்பாக எனக்கு அந்த ஃபீல் இருந்திருக்கும். நான் வெளியில் ட்ராவல் பண்ணையில் எடுத்துகிட்டு போயிருந்தேன்னா. லோ லைட்டில் கூட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சாம்பிள்ஸ் எல்லாமே மைனஸ் பத்து மைனஸ் பதினஞ்சு டிகிரியில் எடுத்தது. ஒரு டைம் கூட ஃபாகிங் இஷ்யூஸ் எதுவும் வரல. பதிமூணு mega pixel ultra wide omni vision O V thirteen B அதுவும் பரவாயில்ல, நல்லா தான் இருந்தது. இந்த ரெகுலர் R O G phone நைனில் டெலஃபோட்டோ கிடையாது, அதுக்கு பதில் அஞ்சு மெகா பிக்சல் மேக்ரோ கொடுத்துருக்காங்க. சபா தொலை தாங்க முடியல. யோ டியூவல் கேமரா கொடுங்க, ஒரு ஒரு நாலஞ்சு கிராம் வெயிட் கம்மியாக இருந்தால் ஓகே, இல்லை ஒரு நூறு மில்லி ஆம்பார் எக்ஸ்ட்ரா பேட்டரி கொடுங்க. எதுக்காக மேக்ரோ இன்க்ளூட் பண்ணுறாங்க கேமிங் ஃபோன்லன்னு எனக்கு புரியல. சரி, செல்ஃபீஸ்னு வரையில் முப்பத்தி ரெண்டு mega pixel selfie camera red மேஜிக்கோட compare பண்ணையில் இது ஒரு மேஜர் மேஜர் பாசிட்டிவ்னு சொல்லலாம். அஃப்கோர்ஸ் இப்போது நிறைய பேர் வந்து கேமிங் ஃபோனில் செல்ஃபி கேமரா பற்றி யார் கவலைப்பட போகிறாங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க பழைய வீடியோஸ்லாம். இப்போ அது நீங்கள் செல்ஃபி கேமராவை எப்படி பார்க்குறீங்கிறத பொறுத்து இருக்குது. சில பேர் வந்து selfie camera okay fine, Instagram photo okay, selfie camera அதுக்கெலாம் நான் வரல. நார்மலாக selfie video video call video call எடுக்கையில் selfie camera use பண்ண போகிறோம். ஸோ அந்த வீடியோ கால்ஸ்க்கு இப்போ ஸ்டில் இமேஜஸ்னு வரையில் ரெட் மேஜிக்கில் அல்காரிதம் யூஸ் பண்ணி கொஞ்சம் க்ளீன் அப் பண்ணி நல்லா எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. ஆனால் அந்த ஃபோனோட வீக்கெஸ்ட் லிங்க் இருக்கிறதுலே வீக்கெஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்ஃபி வீடியோ. நீங்கள் ஒரு வீடியோ காலில் இருந்தீங்கன்னா கேவலமாக இருக்கும் ஃபுட்டேஜ். ஸோ நான் ஒரு ஒரு தடவையும் அந்த ஃபோனை யூஸ் பண்ணி நான் ஏதாவது வீடியோ கால் பேசினேன்னா ப்ரோ கொஞ்சம் அந்த கேமரா ஏதோ அழுக்காக இருக்குன்னு நினைக்கிறேன், தொடங்களேன் அப்படின்னு சொல்லி யாராவது என்கிட்ட கேட்டிருக்காங்க. பல தடவை நடந்திருக்கு. ஸோ இதனால தான் எனக்கு இந்த Nubia Z sixty ultra, Z seventy ultra எனக்கு அந்த ஃபோன்ஸ்லாம் எவ்வளோ பிடிக்கும்னு என் வீடியோஸ் பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் என்னால் அதை கன்சிஸ்டண்ட்டாக ரொம்ப நாள் ப்ரைமரியாக யூஸ் பண்ண முடியாது. எஸ்பெஷலி இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு எங்கேயாவது ட்ராவல் பண்ணிட்டு இருக்கையிலலாம் வீட்டுக்கு கால் பண்ணி அதில் வீடியோ கால் பேசினோன்னா விளங்குச்சு. ஓகேயா? ஸோ இந்த ஃபோனில் அது ஒரு மேஜர் பாசிட்டிவ். ஓகே, அப்போ இந்த ஃபோன் என்ன பர்ஃபெக்டாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் இல்லை. சில விஷயங்கள் இம்ப்ரூவ் பண்ணலாம். உதாரணத்துக்கு பெர்ஃபார்மன்ஸ் இன்னும் அவங்க ஓப்பன் அப் பண்ணியிருக்கணும். ஏன்னா தெர்மல்ஸ்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெட்ரூம் இருக்க தான் செய்யுது. எஸ்பெஷலி இந்த எக்ஸ் ப்ளஸ் மோட், அந்த ஏரோ ஆக்டிவ் கூலர் யூஸ் பண்ணையில் ரொம்பவே ஹெட்ரூம் இருக்குது. ஸோ இப்போ ரெட் மேஜிக் ஃபோனில் நம்ம பார்க்குற அந்த லெவல் பெர்ஃபார்மன்ஸ், எயிட் எலைட்டோட ஃபுல் பொட்டன்ஷியல் பெர்ஃபார்மன்ஸ் இந்த ஃபோனில் ரியலைஸ் ஆகாமல் இருக்கிறது ஒரு நெகட்டிவ் தான். அது அவங்க இம்ப்ரூவ் பண்ணியிருக்கணும், பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். டோட்டலாக asus சொதப்பி இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா update policy two plus five updates இந்த ரேட்டில் வேலைக்கே ஆகாது. பட் இந்த ரெண்டு விஷயம் தவிர மற்றபடி R O G phone nine ரொம்பவே ஒரு நல்ல ஃப்ளாக்ஷிப் gaming phone. இங்கே asus அந்த அட்டென்ஷன் டு டீட்டெயில், அவங்க சின்ன சின்ன விஷயத்தில் அவங்க ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறது அந்த லெவல் நம்ம யூஸ்வலாக இப்போல்லாம் வர வர மேனுஃபேக்சரர்ஸ் கிட்டேருந்து பார்க்கறது இல்லை. ப்ளஸ் இதுக்கு முன்னாடி வந்த கேமிங் ஃபோன்ஸ் மாதிரி இல்லாமல் இப்போ கேமிங் தான் என் ப்ரையாரிட்டி அப்படின்னு இல்லாத ஒருத்தங்களுக்கு கூட ப்ரைமரியாக யூஸ் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற ஒரு ஃபோன். ஸோ இதுதான் R O G phone nine பற்றி என்னோட கருத்து. வீடியோ க்ளோஸ் பண்ணாதீங்க. இப்போ நான் ஸ்டார்டிங்கில் கேட்ட அந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த ரெண்டு பிராண்ட்ஸோட அப்ரோச்சில் எது உங்களுக்கு பெட்டராக தெரியுது? அந்த பெர்ஃபார்மன்ஸ் தான் முக்கியம், ஹீட் ஆனால் பரவாயில்ல, கேமரா காம்ப்ரமைஸ் ஆனால் பரவாயில்ல அப்படிங்கிற ரெட் மேஜிக் அந்த அந்த அப்ரோச்சா, இல்லை மெயின் ஸ்ட்ரீமுக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் கேட்டர் பண்ணுவோம், சில காம்ப்ரமைசஸ் இருந்தால் பரவாயில்ல, ஃபோன் இன்னும் கம்ஃபர்டபுளாக இருக்கணும் இன்னொரு வைடான ஆடியன்ஸ்க்கு அப்படின்னு asus asus எடுத்திருக்கிற அந்த அப்ரோச்சா? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Ash out.